வணக்கம். நம்ம வாழ்க்கையில எதுக்கு நாம அதிக முக்கியத்துவம் கொடுக்கறோம்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? நம்ம நேரம், சக்தி, கவனம் எல்லாத்தையும் எதுக்காக அதிகமா செலவு பண்றோம்? இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த கதை இந்த கேள்விக்கு ஒரு ஆழமான பதில தரப்போகுது. இது ஒரு ராஜா அவரோட 4 மனைவிகளை பத்தின கதை. வாங்க இந்த கதைக்குள்ள போய் அதோட ஆழமான அர்த்தம் என்னன்னு பார்க்கலாம்.
கதை இப்படித்தான் ஆரம்பிக்குது. ஒரு ஊர்ல ஒரு பெரிய பணக்கார ராஜா இருந்தாராம். அவருக்கு 4 மனைவிகள். கேக்குறதுக்கு ஒரு சிம்பிளான கதை மாதிரி இருந்தாலும் இதுக்குள்ள நம்ம எல்லாருக்குமே ஒரு பெரிய பாடம் இருக்கு.
ஆனா இங்க ஒரு விஷயம், அந்த ராஜா தன் 4 மனைவிகளையும் ஒன்னா பார்க்கல. அவரோட அன்புல ஒரு ஏற்றத்தாழ்வு இருந்துச்சு. ஒவ்வொருத்தருக்கும் அவரோட வாழ்க்கையில ஒரு தனித்தனி இடம் இருந்துச்சு.
ராஜாவோட மனசுல முதல் இடத்துல இருந்தது யாருன்னா அவரோட 4வது மனைவிதான். அவளுக்கு மட்டும் என்ன வேணும்னாலும் செய்வாரு. நல்ல உயர்ந்த ஆடைகள், சூப்பரான சாப்பாடுன்னு எதுலையுமே ஒரு குறை வைக்க மாட்டாரு. சொல்லப்போனா அவதான் அவரோட உலகம். அடுத்ததா 3வது மனைவி. அவங்க ரொம்ப அழகானவங்க. அதனாலேயே மத்தவங்க முன்னாடியே அவங்கள கூட்டிட்டு போய் பெருமைப்பட்டுக்கிறது ராஜாவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா அந்த பெருமைக்கு பின்னாடி ஒரு சின்ன பயமும் இருந்துச்சு. எங்கே இவ நம்மள விட்டுட்டு போயிடுவாளோன்னு ஒரு பயம்.
அடுத்து 2வது மனைவி. இவங்க தான் ராஜாவோட உண்மையான நம்பிக்கைக்குரியவ. ரொம்ப அன்பானவங்க, பொறுமையானவங்க. ராஜாவுக்கு எப்பெல்லாம் பிரச்சனை வருதோ அப்பெல்லாம் இவங்க கிட்ட தான் ஓடி போய் யோசனை கேட்பாரு. கஷ்டமான நேரத்துல ஒரு வழிகாட்டி மாதிரி இருந்தாங்க.
கடைசியா முதல் மனைவி. இவங்க தான் ராஜாவோட இந்த செல்வத்துக்கும் ராஜ்யத்துக்கும் அஸ்திவாரமே போட்டவங்க. ரொம்ப விசுவாசமான ஒரு துணை. ஆனா என்ன ஒரு சோகம்னா, இவ்ளோ செஞ்சும் ராஜா அவங்கள கண்டுக்கவே இல்ல. அவங்க ராஜாவை எவ்ளோ நேசிச்சாலும் ராஜாவோட கவனம் அவங்க மேல படவே இல்ல.
இப்பதான் கதையில ஒரு முக்கியமான திருப்பு முனை வருது. ஒரு நாள் ராஜாவுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. படுத்த படுக்கை ஆயிட்டாரு. அப்பதான் அவரோட மனசுக்குள்ள இருந்த ஒரு பெரிய பயம் வெளியே வந்துச்சு. எனக்கு இப்போ 4 மனைவிகள் இருக்காங்க. ஆனா நான் சாகும்போது தனியாத்தானே சாக போறேன்னு நினைச்சு நடுங்கி போறாரு. அந்த மரண படுக்கையில நம்ம கூட யாருமே இருக்க மாட்டாங்களேங்கிற பயம் அவரை வாட்டி வதைக்குது. இந்த ஒரு கேள்விதான் கதையோட அடுத்த கட்டத்தையே தீர்மானிக்குது.
அந்த பயத்துல ராஜா தன் மனைவிகள் கிட்ட ஒரு முக்கியமான கேள்வியை கேட்க முடிவு பண்றாரு. ஆனா அதுக்கு கிடைச்ச பதில்கள் அவரோட இதயத்தையே நொறுக்கிடுச்சு. முதல்ல அவர் ரொம்ப ரொம்ப நேசிச்ச அந்த 4வது மனைவி கிட்ட போறாரு. ரொம்ப நம்பிக்கையோட கேக்குறாரு, நான் இப்போ சாக போறேன், என் கூடவே வந்து எனக்கு துணையா இருப்பியான்னு. அவளுக்கு தானே எல்லாத்தையும் செஞ்சோம், அவ கண்டிப்பா வருவான்னு நம்புனாரு.
ஆனா அவ கொடுத்த பதில் ஒரு பெரிய அதிர்ச்சி. ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டா. அந்த வார்த்தை ஒரு கூர்மையான கத்தி மாதிரி ராஜாவோட மனசுல குத்திருச்சு.
மனசு உடைஞ்சு போய் ராஜா தன்னோட 3வது மனைவி கிட்ட போறாரு. நான் என் வாழ்க்கை முழுக்க உன்னை நேசிச்சிருக்கேன், நீயாவது என் கூட வரியான்னு கேக்குறாரு. அவளை எவ்ளோ பெருமையா நினைச்சாரு, அவளாவது வருவான்னு ஒரு சின்ன நம்பிக்கை.
ஆனா அவளோட பதில் அதை விட கொடூரமா இருந்துச்சு. அவ சொன்னா, இல்ல, வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கு, நீங்க செத்துட்டா நான் வேற கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு.
அவளோட சுயநலம் ராஜாவை இன்னும் தளர்த்தி போட்டுருச்சு. இப்போ அவரோட கடைசி நம்பிக்கையா அந்த ரெண்டாவது மனைவி கிட்ட போறாரு. நீ எப்பவுமே எனக்காக இருந்திருக்க, நான் சாகும்போது என் கூட வருவியான்னு கேக்குறார். அவளாவது கூட வருவாளா?
அவளோட பதில்ல ஒரு இரக்கம் இருந்துச்சு. ஆனா அதுவும் ஒரு விதமான நிராகரிப்பு தான். மன்னிச்சிடுங்க, என்னால முடிஞ்சது உங்களை கல்லறை வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கறது மட்டும்தான்னு சொல்லிட்டாங்கன்னு. இது இடி விழுந்த மாதிரி இருந்துச்சு. ராஜா கம்ப்ளீட்லி உடைஞ்சு போயிட்டாரு.
ராஜா எல்லா நம்பிக்கையும் இழந்து தனிமையில தவிச்சிட்டு இருந்த அந்த நேரத்துல யாருமே எதிர்பார்க்காத ஒரு இடத்துல இருந்து ஒரு குரல் கேட்டுச்சு. கதையில ஒரு திடீர் திருப்பம்.
அந்த குரல், நான் உங்க கூட வரேன், நீங்க எங்க போனாலும் நான் உங்களை பின்தொடர்வேன்னு சொல்லுச்சு. ராஜா தலைய தூக்கி பார்த்தா அங்க நின்னது அவர் கண்டுக்காம விட்டாரே அந்த முதல் மனைவி. ஊட்டச்சத்து இல்லாம, கவனிப்பு இல்லாம ரொம்ப மெலிஞ்சு போயிருந்தாங்க. ஆனாலும் அவங்க தான் அவர் கூட வர தயாரா இருந்தாங்க.
அந்த நிமிஷத்துல தான் ராஜாவுக்கு தன்னோட தப்பு புரிஞ்சுது. எனக்கு வாய்ப்பு இருந்தப்பவே உன்னை நல்லா கவனிச்சிருக்கணும்னு மனசுக்குள்ளேயே புலம்புறாரு. ஆனா இப்போ ரொம்ப வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்? காலம் கடந்து போச்சு. சரி, இந்த கதையெல்லாம் ஓகே. இதோட உண்மையான அர்த்தம் என்ன? இது வெறும் ராஜா ராணிகளை பத்தின கதை மட்டும் இல்ல. இது நம்ம ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் பிரதிபலிக்கிற ஒரு ஆழமான உருவகம்.
இப்போதான் இந்த கதையோட அசல் அர்த்தம் நமக்கு புரிய போகுது. அந்த நாலாவது மனைவி யாரு தெரியுமா? அது நம்மளோட உடம்பு. நம்ம எவ்ளோதான் அதை அழகா ஆரோக்கியமா பாத்துக்கிட்டாலும் நம்ம சாகும்போது அது நம்மளை விட்டு போயிடும். அந்த மூணாவது மனைவி யாரு? அது நம்மளோட சொத்து, பத்து, பணம், காசு. அதுவும் நம்ம போனதுக்கு அப்புறம் மத்தவங்களுக்கு போயிடும். ரெண்டாவது மனைவி அது நம்ம குடும்பம், நம்ம நண்பர்கள். அவங்களாலையும் நம்ம கல்லறை வரைக்கும் தான் கூட வர முடியும். அப்போ அந்த முதல் மனைவி அதுதான் நாம அதிகமா கண்டுக்காம விடுற நம்மளோட ஆன்மா.
அப்ப இதுல இருந்து என்ன புரியுது? நாம ரொம்ப முக்கியம்னு நினைக்கிற நம்ம உடம்பு, நம்ம சொத்து, நம்ம உறவுகள் எல்லாமே ஒரு கட்டத்துல நம்மளை விட்டு போயிடும். ஆனா நாம கண்டுக்காம விடுற நம்ம ஆன்மா ஒண்ணுதான் நம்ம கூடவே கடைசி வரைக்கும் வரும்.
சரி, இந்த கதையோட விளக்கத்தை முடிக்கிறதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான கேள்வியை கேட்கணும்னு நினைக்கிறேன். இது நம்ம எல்லாருக்குமே ஒரு சவால் மாதிரி.
கொஞ்ச நேரம் யோசிச்சு பாருங்க. நீங்க உங்க வாழ்க்கையில எந்த மனைவிய ரொம்ப நல்லா பாத்துக்கிறீங்க? உங்களோட நேரத்தையும் சக்தியையும் எதுக்காக அதிகமா செலவு பண்றீங்க? உங்க உடம்புக்காகவா, சொத்து சேர்க்கறதுக்காகவா, இல்ல உறவுகளுக்காகவா, இல்ல நம்ம அடிக்கடி கண்டுக்காம விடுறோமே அந்த ஆன்மாவுக்காகவா? இந்த கேள்வி நம்மளோட உண்மையான முன்னுரிமைகள் என்னன்னு யோசிக்க வைக்குது இல்லையா?